அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சன்விகா. என் வயசு 6. நான் உங்களுக்கு கதை சொல்ல போறோம். ஒரு ஊர்ல ஒரு மரம் வெட்டுறவங்க இருந்தாங்க. அவங்க வந்து மரம் வெட்டணும் போனாங்க. அப்புறம் வந்து வழியில வந்து அவங்க தடுக்கி வந்து கோடாரி விழுந்துச்சு தண்ணியில. அப்புறம் அவங்க சோகமா இருந்தாங்க. அப்புறம் தேவதை வந்தாங்க. தேவதை கேட்டாங்க, ஏன் ரொம்ப சோகமா இருக்கேன்னு. அவங்க சொன்னாங்க, கோடாரி வந்து தண்ணியில விழுந்துச்சுன்னு. ஃபர்ஸ்ட் அவங்க தேவதை வந்து தங்க கோடாரி எடுத்து கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது என்து இல்லை. அப்புறம் வெள்ளி கோடாரி எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் இது என்து இல்லை சொன்னாங்க. அப்புறம் வந்து இரும்பு கோடாரி அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க. அப்புறம் இதான் என்து சொன்னாங்க. அந்த தேவதை வந்து அவங்கள ரொம்ப பிடிச்சிச்சுன்னு மூணு கோடாரியும் அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க. நன்றி, வணக்கம்.